முடிச்சுக்கலாம், அவ்வளவுதான். ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பொதுவாக தமிழர் தேசம் கட்சியினுடைய ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால் அங்கே பாதிக்கப்பட்டவர் முத்தரையரா என்ற ஒரு கேள்வி எழும். ஆனால் இந்த விடயத்திலே எல்லோருக்கும் புரியாத ஒரு புதிராக, ஏன் இந்த விவகாரத்திற்காக இவ்வளவு சிரத்தை எடுத்துக்கொண்டு தமிழர் தேசம் கட்சி ஏன் போராடுகிறது? அதிகாரிகள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் இந்த கேள்வி இருக்கிறது. நான் அவர்களுக்கெல்லாம் ஒன்றை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மனித உரிமைக்கு எதிராக எங்கே எது நடந்தாலும் அங்கே தமிழர் தேசம் தன்னுடைய கால் தடத்தை பதிக்கும், பதித்தே தீரும். இங்கே நடந்திருப்பது மனித உரிமைக்கு எதிரான கொடூரம். வக்கிர புத்தியோடு மனித தன்மையற்ற ஒரு செயலிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அது காவல்துறையா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, காவல்துறையில் இருப்பவர்கள் இதை செய்திருக்க கூடாது. அதையும் மீறி ஒரு மனித தன்மையற்ற செயல் இங்கே நடந்திருக்கிறது. இங்கே சாதியை பார்த்து போராட வந்தால் நாம் கட்சி வச்சிருக்கிறதே, அரசியல் கட்சி வச்சிருக்கிறதே வேஸ்ட். இன்றைக்கு மனித உரிமையை பத்தி பேசுவதற்காக எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறார்கள், எத்தனையோ கட்சிக்காரர்கள் ஒவ்வொரு சமூகத்திற்காக பேசுவதற்கும் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறது. அவர்களுடைய காதுகளுக்கெல்லாம் இந்த செய்தி எட்டி இருக்கும். எட்டி இருந்தாலும் இது இங்கே இந்த ஏழை அருண்குமாருக்காகவும் ஏழை பாண்டியனுக்காகவும் நீங்கள் போராட வர வேண்டும் என்று ஒரு அறைகூவலாக தான் தமிழர் தேசம் கட்சி இன்றைக்கு முன்னே வந்து நிக்குது. நாங்க போராட்டத்துல இறங்கிட்டோம், இதுக்கு நீதி கிடைக்கணும்னு. எங்களுக்கு முன்னாடியே மனித உரிமைக்காக பேசுகிறவர்கள் நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்களும் போராட வாங்க, கூட்டணியில இருந்தாலும் பரவாயில்ல போராட வாங்கன்னு பல கட்சிகளை பல இயக்கங்களை எல்லாம் கூப்பிடுவதற்காக தான் இந்த போராட்டம். என் அன்பார்ந்தவர்களே, காவல்துறையை பொறுத்த மட்டில் அவர்கள் காக்கி உடையை அணிந்தவுடனே தங்களை கடவுளை போல எண்ணிக்கொள்வார்கள். அதிகாரிகள் இல்ல, ஆரம்ப நிலையில இரண்டாம் நிலை காவலர்கள் வருகிறார்கள்ல, காக்கி சட்டையை போட்ட உடனே பல படங்களை பார்த்துவிட்டு, பல திரைப்படங்களை பார்த்துவிட்டு, இந்த திரைப்படத்தில் வருகிற கதாநாயகன் சிங்கம் சூர்யா மாதிரி, சாமி விக்ரம் மாதிரி, இப்படி தங்களை உருவகப்படுத்தி கொண்டு பிடிக்கிறவன்லாம் பிடிச்சு அடிக்கிறது, பாக்குறவன்லாம் பிடிச்சு திட்டுறது. இது ஒரு அக்யூஸ்ட் என்கிட்ட வரும்போது கூட ஒரு அதிகாரி பேசினார், அவன் ஒரு ராபரி அக்யூஸ்ட், அவனுக்காக எதுக்கு போராட்டம் நடத்துறீங்க அப்படின்னு கேட்டாரு. ராபரி அக்யூஸ்ட் தானே, ராபரி அக்யூஸ்ட புடிச்ச உடனே புடிச்சு குற்றவியல் நடுவர் முன்னாடி நிறுத்தி அவனை கைது செய்து சிறையில் அடைச்சு அந்த ராபரி பண்ணதுக்கான போதிய ஆதாரங்களை திரட்டி ஒரு குற்றப்பத்திரிகை, முழுமையான குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து போதிய தண்டனையை பெற்று தந்தால் நீங்கள் சரியான ஆய்வாளர், நீங்கள் சரியான உதவி ஆய்வாளர், சரியான காவல்துறை. அவனை பிடிச்சி 2 நாள் பிடிச்சு ராபரி அக்யூஸ்ட 4 நாளா தொடர்ந்து அவன் பட்டக்ஸ் எல்லாம் வந்து ஆசிட்டை ஊத்தி அடிக்க சொல்லி எந்த ட்ரைனிங் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது?
மனித தன்மை கொண்ட எவனும் இதை செய்ய மாட்டான். மனித தன்மை உள்ள யாருமே இதை செய்ய மாட்டார்கள். 2 நாள், 3 நாள், 12ஆம் தேதி கூட்டிட்டு போறாங்க. 12ஆம் தேதி கூட்டிட்டு போய் காணாம 14ஆம் தேதி நம்ம ஆளுங்க ஹேபியஸ் கார்பஸ் மனு போட்டதுக்கு அப்புறம் 15ஆம் தேதி அவசர அவசரமா வடிவேல் சொன்ன மாதிரி இந்த மண்டை மேல இருந்த கொண்டையை மறந்துட்டோம்னு சொல்லி பல வேஷம் போடுவாங்க. மண்டை மேல இருந்த கொண்டையை மறந்துடுவாங்க. அது மாதிரி நீங்க ராபரி அக்யூஸ்ட்னு சொல்லிட்டீங்க. ஒரு ராபரிக்காக தான் 4 நாள் வச்சு அடிச்சிருக்கீங்க. ஒண்ணு அதே கேஸ்லயே ரிமாண்ட் பண்ணிருந்தீங்கன்னா உங்க யோக்கியதை சரியா இருந்திருக்கும். என்ன பண்றாங்க, ஆலங்குடி லிமிட்ல ஒரு கஞ்சா கேஸ போடுறது. அவனுக்கு இது வரைக்கும் கஞ்சா கேஸ் இல்ல தானே? கஞ்சா கேஸே கிடையாது. 350 கிராம் வச்சு 350 கிராமுக்கு மேல இவங்க ரெடி பண்ண முடியாது. அதிகமா ரெடி பண்ணா மாட்டு சாணத்தை இல்லைன்னா குதிரை சாணத்தை தான் ரெடி பண்ண கஞ்சான்னு. அப்படிதான் நிறைய வழக்குல போட்டுக்கிட்டு இருக்காங்க. சிரிக்கிறதுக்கு இல்ல, குதிரை சாணத்தை காட்டி இது கஞ்சா என்று பல வழக்குகள்ல ப்ரொடியூஸ் பண்றாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி கஞ்சாவை பார்த்தோன்னே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை சின்ன பையன் கூட இது கஞ்சாவா இது என்ன வெறும் இலையான்னு கண்டுபிடிச்சிருவான். அதை வந்து அவங்க சோதனையில அதை உறுதிப்படுத்தணுமா, அதை எரிச்சு அப்பயே உட்காந்து அங்கனையே எரிச்சு பார்த்தோம்னு சொல்றாங்க. அப்போ இது மாதிரியான திட்டமிடப்பட்ட சோடிக்கப்பட்ட வழக்குகளை ஏன் போடுறீங்க? அப்போ உங்களுக்கு அக்யூஸ்ட் யாருன்னு பர்ஃபெக்டா தெரியலனா தெரியாத ஒரு அக்யூஸ்ட பிடிச்சி நீ ஒத்துக்கன்னு அடிக்கிறது. ஜெய்பீம் படத்துல கொண்டு போய் வச்சு அடிப்பாங்கல்ல, அது மாதிரி இந்த படங்கள்லாம் உண்மையிலே நிகழ்ந்தது அந்த கொடூரங்கள்லாம். இன்னமும் இந்த காவல்துறை இன்னமும் வந்து 80 90ல இருந்தீங்கன்னா இன்னைக்கு நவீனமாயி போச்சு எல்லாமே. சட்டங்களும் இதுக்கு தகுந்த சட்டங்கள் இல்ல காவல்துறையில. எனக்கு தெரிஞ்சு 2022ஆம் வருடம் இன்றைய முதல்வர், தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு உரையாற்றுகிறார் குடியரசு தின விழாவில். இனிமேல் காவல்துறை எப்படி செயல்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு காவல் நிலைய விசாரணை மரணங்கள் கூட இருக்கக்கூடாத அளவிற்கு நம்முடைய காவல்துறை செயல்பட வேண்டும் சொன்னார். என்ன நேரத்துல சொன்னாரோ மனுஷன். 2022ல இருந்து இந்த 24க்குள்ள கிட்டத்தட்ட 11 பேர் செத்து போயிட்டாங்க காவல்துறை அடிச்ச விசாரணையில. விசாரணை கைதி மரணங்களே கிட்டத்தட்ட 11 பேர் நடந்திருக்கு. பட்டியலிட முடியும். சென்னையில விக்னேஷ், திருவண்ணாமலையில ஒரு சாராய வாரியை கூட்டிட்டு போய், நம்ம விருதுநகர்ல நம்ம சமுதாயத்தை சார்ந்த செல்லப்பாண்டியன் ஒரு பையன், சுலைமான்கிற திருநெல்வேலியில சுலைமான், ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர்ல மணிகண்டன், இப்படி எத்தனையோ பேர்களை காவல் நிலையத்துல விசாரணைக்கு கூட்டி போய் அடிச்சு துன்புறுத்தி கொலை பண்ணிருக்காங்க. இந்த கொலைகளுக்கெல்லாம் அதிகபட்சமாக ஓரிரு வழக்குகள்ல அந்த சம்பந்தப்பட்ட ஆய்வாளர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அவ்வளவுதான் மிகப்பெரிய தண்டனை. அதே ஆய்வாளர் ஒரு வருடம் கழித்து 6 மாதம் கழித்து வேறொரு காவல் நிலையத்தில் இதே வேலையை செய்கிறார். அப்ப என்ன தேவை இங்க? நிரந்தர தீர்வு தேவை. அந்த நிரந்தர தீர்வை எது தரும் என்று சொன்னால் காவல் சித்திரவதைகளுக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்ற வேண்டும். எப்படி வன்கொடுமைகளுக்கு எதிராக ஒரு சட்டம் இருக்கிறது, ஊழல் தடுப்புக்கு எதிராக ஒரு சட்டம் இருக்கிறது, அப்படி காவல் சித்திரவதைகளில் ஈடுபடுகிற அதிகாரிகளுக்கு எதிராக ஒரு சட்டம் நிறைவேற்ற வேண்டும். அதை உங்களைப் போல என்னை போல ஒரு மனித உரிமைகளில் ஆர்வமிக்க அரசு இருக்கும்போதுதான் அமைய முடியும்.
இன்னைக்கு இருக்க அரசுலாம் கண்டுக்காது. யாரு செத்தா என்ன பெருசா பேசப்படுகிற ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் போதுதான் ஜெயராஜ் பென்னிக்ஸோட கொலை நடந்தது, காவல் நிலைய விசாரணை மரணம். அப்ப அவ்வளவு தூரம் பேசினவங்க இன்னைக்கு அவங்க ஆட்சியில இருக்கும் போது இது மாதிரியான சித்திரவதைகள் நடக்குது. இதை கண்டுகொள்வதற்கு யாருமே இல்ல. அத்தனை ஊடகங்களும் ஒரு சில ஊடகங்கள் உடனடியாக ஒரு சில ஊடகங்கள் வந்து உடனடியா செய்தி வெளியிட்டாங்க. அதன் மூலமா தான் இன்னைக்கு இந்த விஷயமே வெளியில வந்திருக்கு. இல்லைன்னா இந்த விஷயங்களும் வெளியில வராது. அதை வெளி கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் நம்முடைய போராட்டம். இப்பவே டைம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத காட்டுறதுக்காக காவல்துறை முன்னாடி வந்து நின்றுருக்காங்க. என்னைக்குமே ஒண்ணு சொல்றோம், காவல்துறை எந்த ஆர்ப்பாட்டங்களை போராட்டங்களை தடுத்து நிறுத்துகிறார்களோ அது மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்க போகிற போராட்டம் ஆர்ப்பாட்டமாக இருந்தால்தான் தடுத்து நிறுத்துவார்கள். நாம் செய்கிற ஆர்ப்பாட்டம் தமிழக அளவிலே மிகப்பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தும் என்றுதான் இன்றைக்கு தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். இதுவே நமக்கு முதற்கட்ட வெற்றி. இதை நீதிமன்றத்தை நோக்கி நாம கொண்டு செல்வோம். நன்றி.